Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் தாங்க இது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சில பேர் பார்த்தோம்னா பிடிக்காதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணிவிடுவோம். குழந்தைங்களுக்கு கூட நம்ம கொடுத்து பழக்காமே விட்டுறது. ஆனால் இது செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நான் சொல்லியிருக்க மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கசப்பே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபேவரட் வெஜிடபிளாக ஆகிடும் இது. எப்போவாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள். டைம் இருந்தால் நான் சொல்லியிருக்க மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் சொல்லுங்கள். இதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பாவக்காய் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா குட்டி பாவக்காலையும் செய்யலாம். குட்டி பாவக்காய் கிடைக்காதனால நான் பெரிய பாவக்காயில் செஞ்சுருக்கேன். அது என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தக்காளி நான் அரைச்சிக்கிட்டேங்க. ஏன்னா தக்காளி சம்டைம்ஸ் காயாகவே இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அதோட அந்த புளிப்பு தன்மை நம்ம கிடைக்காது. நல்லா வதக்குனா கூட அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்குது. நான் அதனால் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த அரைச்ச தக்காளியை சேர்த்து மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் அதில் சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளிலேயே நல்லா போட்டு 2 நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா அந்த கசப்பு கொஞ்சம் குறையுங்க. நீங்கள் அதுக்காக தண்ணி சில பேர் பார்த்தீங்கன்னா பாவக்காய் வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம்லாம் அதில் ஆட் பண்ணுவாங்க. பட் நான் டைரெக்டாகவே போட்டேன். கசப்பே இல்லைங்க. நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கசப்பே இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, வதங்கட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம மிக்சியில் தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சியிலே அதுலேயே வந்து தண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்பனா ரொம்ப குழஞ்சி போயிடும் பாவக்காய். ஒரு 1/4 கப்பு அந்த காய் வேகிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடும். காயும் நல்லா வெந்துடும். இங்கே பாருங்கள். ஆனால் பாவக்காய் உடையலை, பட் காய் நல்லா வெந்துருச்சு. கலர் பாருங்கள் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு எப்படியும் ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து கிறிஸ்பியாகிடும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் கசப்பே இல்லாத ரொம்ப சூப்பரான பாவக்காய் ஃப்ரை கிடைக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி பாவக்காவும் உடையலை, பட் நல்லா வெந்திருக்கு. தெரியுது உங்களுக்கு கலரு இந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும்னாலும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வச்சு நல்லா வதக்கி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க. அப்புறம் சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் சப்பாத்தி கூட கூட சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. Thank you.